Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு 1/4 கப் பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இது ஒரு மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பை எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. இதை எடுத்து வச்சுக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு கப் முட்டைக்கோஸ் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கேரட், பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை மல்லி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இப்படி பிடிச்சா உருண்டை பிடிக்க முடியுதான்னு செக் பண்ணிக்கோங்க. மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிக்க முடியுதான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கலாம். அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை அதில் போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம்.
அடுப்பை நிதானமாக வச்சுக்கலாம். நல்லா பொரியட்டும். அப்போ தான் உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வேகும். நல்லா ப்ரௌன் கலராக பொரித்து எடுக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே மொறுமொறுப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.